DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம கடந்த ஏழு நாட்களாக குறிச்சிகுளத்துக்கு தண்ணீர் வந்துட்டுருக்கு. நாங்கள் ஒரு மாதமாக இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு மழைப்பொழிவு அதிகமாக இருந்ததுனால குறிச்சிகுளம் இன்றைக்கி நிறையருக்கு வாய்ப்பு இருக்குங்க. நாம் பார்க்கலான்னு ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்கலான்னு நாங்கள் போயிட்டுருக்குறோம். இது தெற்கு பகுதியில் பாருங்கள், ஆகாய தாமரை அதிகமாக இங்கே வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு காரணம் மேல் பகுதியில் மேற்கு பகுதியில் ஆகாய தாமரை எடுக்கிறதுக்கு மாநகராட்சி மூலயமா தொடர்ந்து ஒரு மாதமாக அந்த மிஷின் வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் களைச்சுட்டதுனால அங்கிருந்து மிதந்துட்டு வந்து இந்த பக்கம் ஒன்றா சேர்ந்துருக்குதுங்க. இதையும் இதையும் எடுக்க வேண்டுமாய் மாநகராட்சி அதிகாரிகளிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து மாச்சம்பாளையம் சைடுங்க. நாங்கள் வச்ச மரமெல்லாம் அப்படியே துளிர் விட்டு நல்லாவே வந்திருக்குது. அதில் கொஞ்சம் களைகள்லாம் இருந்தது, அதை அப்புறப்படுத்திட்டு இருக்கிறாங்க தன்னார்வ தொண்டர்கள். பாருங்கள், இந்த பக்கம் நல்லா மழை பொழிவு இருந்ததுனால இந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் அப்படியே மேலே ஏறி இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அநேகமாக இன்றைக்கி குளம் நிறைஞ்சு கடவு போகுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பாருங்கள், இந்த இடத்துல முப்பது பர்சன்ட் தூர் வாரணுங்க. இது மேலால் இருக்குது. ஒன்றரை மீட்டருக்கு பக்கமாக இன்னும் நம்ம எடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா நிற்கும். இந்த செடிக, களைகள், முட்செடிகள், ஆகாயத்தாமரை எல்லாம் அதிகமாக இங்கே இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இதை நம்ம சுத்தம் பண்ணி வைக்கணும். மழைப்பொழிவு நின்றுன்னா அதுக்குண்டான முயற்சியை நம்ம மாநகராட்சி உதவியோடு இதை செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு மாநகராட்சி சப்போர்ட் பண்ணுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி குப்பைகளை கொண்டு வந்து ஓரத்தில் கரையோரத்தில் நிறையா போட்டுடுறாங்க. நாங்கள் எவ்வளவோ சொன்னோம். இப்போது பாருங்கள், இந்த தொண்ணூற்றி நாலாவது வார்டிலிருந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து அந்த குப்பைகளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா இது சுத்தமாக வச்சுருந்தோம்னா தான் நம்ம தண்ணியை அதிகமாக நம்ம சேமிக்க முடியுங்க. அதனால் தொடர்ந்து இது போல் நம்ம இதை மெயின்டைன் பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா, நிறைய செடிகள் அதிகமாக வந்துருச்சு. ஆனால் மழை தண்ணி வந்ததுனால பறவைகளுக்கு ஆனந்தமாக இருக்குதுங்க. நீங்கள் பார்க்க முடியும், லைனாக பாருங்கள், கொக்கு பறவைகளெல்லாம் நிறைய உட்கார முடியும். நாம் அதை இன்னொருக்கா காமிக்கிறேன், க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து மனிதர்களுக்காக மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களும் வாழ்வதற்காக படைக்கப்பட்டது. நம்ம முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட குறிச்சிகுளம். நிறையா பறவைகள் இங்கே நம்ம நேரடியாக பார்க்க முடிஞ்சுது. ஆனால் திட்டு திட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், இன்னும் முப்பது பர்சன்ட் தூர்வாரணும்னு சொல்லி விவசாயிகள் வந்து மண் எடுத்துக்கலான்னு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. விவசாயிகள் கவனத்திற்கு, நீங்கள் வந்து தண்ணி வடிஞ்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் வந்து மண் எடுத்துக்கலாம். எடுத்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் குளமும் தூர்வாரப்படுது. பாருங்கள், இந்த இடத்துல வேலி போட்டிருக்கிறாங்க. ஆனால் நம்ம மக்கள் இந்த வேலியை ஓப்பன் பண்ணி கேட்டு மாதிரி வச்சுட்டாங்க. இந்த பகுதி வாழ்கிற மக்களுக்கு வேணால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் குளத்துக்கு சீர்கேடுங்க. பாருங்கள், எத்தனை குப்பைகளை கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கிறீங்க. இது எல்லாமே குளத்துக்குள்ளே போய் உளுந்து கீழே போய் மண்ணை அடைச்சிருச்சுன்னா நிலத்தடி நீர் பெருகாதுங்க. சாக்கடை தண்ணி நிறையா வர்றதுனால பாருங்கள், சாக்கடையிலையும் பிளாஸ்டிக்கு உள்ளே வருது. பிளாஸ்டிக் உபயோகப்படுத்துகிறத தவிருங்க. அப்படியே உபயோகப்படுத்தினாலும் சாக்கடையில் போடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி வேலி போட்டு மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த மெஸ் பாருங்க, அதை ஒரு பட்டா கொடுத்து டைட் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த பட்டாவை திருடிட்டு போயிடுறாங்க நைட்டில், போல்ட்டு நெட்டு போட்டு. இது பாருங்க, அப்படியே நெட்டு தொங்கிட்டே இருக்குது. இது இப்படியே விட்டோம்னா அது பூராமே விழுந்துருங்க. அதனால தயவு செய்து இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கணும், வெல்டு அடிக்கணும் அந்த பட்டாவில். மாநகராட்சி இதுக்குண்டான நடவடிக்கையை எடுக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து நம்ம மேற்கு சைடுங்க, குனியமுத்தூர் சைடு. குளம் பாருங்க, அப்படியே நிறைஞ்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அது வழிஞ்சு போகுதா என்னன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல தான் ஆகாய தாமரையை அதிகமாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படி முயற்சி பண்ணினதுனால தான் பாருங்கள், இதெல்லாம் ஆகாய தாமரை எடுத்த ஆகாய தாமரை இங்கே மலை போல் கூச்சிருக்காங்க பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நாம் சாக்கடை தண்ணியை குளத்துக்குள்ளே விடுறதா காரணம். அதையை நம்ம என்னைக்கு அவாய்ட் பண்ணுறோமோ அப்போ தான் இந்த மாதிரி ஆகாய தாமரை குளத்துக்குள்ளே வராதுங்க. நம்மளுக்கு ரெட்டிப்பு செலவு. மாநகராட்சி இந்த மாதிரி ஆகாய தாமரை எடுத்ததுனால தான் பாருங்கள், இந்த பக்கம் மேற்கு பக்கம் ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குதுங்க. பாருங்கள், ஆகாய தாமரை எடுத்து போட்டது இங்கேயுமே மலை மாற கூச்சிருக்காங்க பாருங்கள். ஏன்னா ஆகாய தாமரை அதிகமாக இருந்தால் தண்ணியை அப்படியே உறிஞ்சிருமுங்க. ஆனால் கழிவு பொருள் இருந்தால் அந்த அதையும் கூட சாப்பிட்ரும். இது வந்து குனியமுத்தூர் சைடு. இதைய சின்ன சின்ன மரங்கள் பூச்செடிகள்லாம் வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் இது மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் போட்டால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கு சாக்கடை தண்ணி உள்ளே வராமல் இருக்கும். இது குனியமுத்தூர் சைடுங்க. இங்கே வந்து இந்த பக்கம் நல்லா அழகுபடுத்தி செடிகள் வச்சுருக்குறாங்க. அருமையாக அந்த இரும்புலையெல்லாம் போட்டு அழகுபடுத்தி இருக்கிறாங்க. ஆனால் சாக்கடை தண்ணி இதுக்குள்ளே அதிகமாக வந்துட்டுருக்கு. நம்ம அதை எடுக்கிறதுக்கு தான உண்டான முயற்சி தான் நம்ம எடுக்கணும். அதை தான் மாநகராட்சி கேரளாவிலேருந்து இந்த பாருங்கள், இங்கே ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். இது வழியாக தான் தண்ணியில் மிதந்து அந்த ஆகாய தாமரையை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஹிட்டாச்சி நிறுத்தியிருக்கிறாங்க. நாங்கள் கேட்டால் உடனே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மாநகராட்சி. இது வந்து தண்ணீர் வர்ற நுழைவாயிலுங்க. இது பார்த்தீங்கன்னா தண்ணி போகலை, அப்படியே மிதந்து தெளிவாக இருக்குது பாருங்க. ஆக அந்த குளம் நிறைஞ்சிருச்சுன்னா கடவு போகிறதுக்கு அங்கே தான் ஒரு பாலம் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். ஆஹா, அருமை! குளம் நிறைந்து விட்டது. இந்த வருடம் நாங்கள் இயற்கை எண்ணெய் வேண்டியது பழித்து விட்டது. இந்த வருடம் குளம் நிறைந்து கடவு போகிறது. இந்த தண்ணி கடவு போய் மறுபடியும் நொய்யல்ல கலக்குதுங்க. அந்த நொய்யல் தண்ணி தான் மற்ற குளங்களுக்கும் போகுது. ஆக நாம் நினச்சது இந்த வருடம் நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க இயற்கை அன்னை. அவர்களுக்கும் எங்களோடு தோளோடு தோள் கொடுத்து உதவி செய்த தன்னார்வலர்களுக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த சமயத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு ரிக்வஸ்ட்டும் வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ குளம் நிறைஞ்சிருச்சுன்னா பூரா தண்ணியாக தானே இருக்கணுங்க. ஆனால் பாருங்கள், இந்த இடத்துல மண்ணுகள்லாம் வந்து அடித்து வர்றதுனால இந்த இடத்த தூர்வாரணுங்க. அப்போ தான் குளம் நிறைஞ்சதுக்கு உண்டான அடையாளம். ஆனால் இது ஒன்று அப்படியே மேடாக இருக்குது, லேசாக மேடாக இருக்குது பாருங்கள். மேடாக இல்லை, அங்கே மண்ணிலிருந்து அந்த செடிகள்லாம் முளைச்சது தான் அப்படி இருக்குது. நம்ம இந்த ஏங்கிளில் இந்த ஷாட் பார்க்கலாங்க. மொ குளம் நிறைஞ்சு கடவு போகிற பகுதியை பார்க்கலாம். எப்படியே கடவு போகுது பாருங்கள். அருமையாக தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறது வெளியே போயிடும். குளம் அப்படியே நிறைஞ்சு மறுபடியும் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. மதகு பகுதியில் வர்ற தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்படியே இந்த வாய்க்கால் வழியாக போய் மறுபடியும் நொய்யெல்லாம் கலந்துருங்க. மன மகிழ்ச்சியோடு நாங்கள் அங்கிருந்த கொஞ்சம் நெஞ்ச பூவெடுத்து போட்டு இயற்கை அன்னைக்கு நாங்கள் நன்றி தெரிவித்தோம். அன்னையே போற்றி, இயற்கை அன்னையே போற்றி போற்றி. அப்படியே குளத்தை சுற்றி பொள்ளாச்சி ரோடு பக்கம் வந்தங்க. இங்கே தான் முன்னாடி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அழகுபடுத்தி வச்சுருக்கிறாங்க. அங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். பாருங்கள், இங்கேயும் ஆகாய தாமரை ஒரு கால் குளத்துக்கு நிரப்பி இருக்குதுங்க. இந்த சமயத்தில் தான் நாம் கரெக்டாக ஒர்க் பண்ணி இந்த ஆகாய தாமரையை எடுக்கணுங்க. மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் துணை ஆணையாளர்களுக்கும் அவர்களுக்கும் எங்களது கோரிக்கையை வைத்துக் கொள்ளுகிறோம். தயவு செய்து இந்த ஆகாய தாமரையை உடனடியாக அப்புறப்படுத்த கொஞ்சம் அதிகமான மிஷினை வச்சு எடுத்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நீங்கள் ஆகாய தாமரை இப்படியே விட்டீங்கன்னா தண்ணியை ஒவ்வொரு நாளும் அது குடிச்சிட்டே இருக்கும். அப்போது தண்ணி சீக்கிரம் காணாமல் போயிடும். அதனால் ஆகாய தாமரை எடுக்கிறது போர்க்கால நடவடிக்கையில் எடுக்கணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி குறிச்சிக்குளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோங்க. பாருங்கள், முந்நூற்றி இருபத்தெட்டு ஏக்கரா பரப்பளவில் குறிச்சிக்குளம் இருக்குங்க. இந்த ஆகாய தாமரை பாருங்கள், நான் க்ளோஸ் ஷாட்டில் எடுக்கிறேன். எவ்வளோ ஆகாய தாமரை, அப்பா! இத்தனை இருந்ததுன்னா நம்ம எப்படி குளத்துல தண்ணியை மெயின்டைன் பண்ண முடியும்? கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. இது நம்ம காளியம்மன் கோயில் பக்கத்திலிருந்து எடுத்த ஷாட்டுங்க இது. அவ்வளவு ஆகாயத்தாமரை ஒரு அரைக்குளமே இருக்க மாட்டேன் தெரியுது. அந்த அளவுக்கு சாக்கடை தண்ணி உள்ளே வந்திருக்குதுங்க. இதை பார்த்தாலே தெரியுது. குளத்தை கரையோரமிருந்து கட்டி காக்கும் பொங்காளி தாயே போற்றி. உனது அருளால் குளம் நிறைந்து காணப்படுகிறது. நன்றி, வணக்கம்.